அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நல்லபடியாக எல்லாருக்கும் சீக்கிரமாக நடக்கணும், மனசில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நம்ம ஆரம்பிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பிறக்க போகுது. கார்த்திகை அப்படின்னா தீப ஒளி சுடரில் இறைவனை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறதுங்க. கார்த்திகை, திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வண்ண வண்ண மலர்களால் இறைவனை அலங்காரம் பண்ணி நிறைய விளக்குகள் ஏற்றி வைத்து இறைவனை வந்து வழிபாடு செய்வோம். அந்த வகையில் அமைந்த இந்த கார்த்திகை மாதத்தன்னைக்கு கார்த்திகை பிறக்கக்கூடிய முதல் நாள் அதுவுமா செய்யக்கூடிய ஒரு எளிய பூஜை. அப்படி இல்லை அன்னைக்கு நீங்கள் மறந்துட்டீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா திருக்கார்த்திகை தீபத்தன்று, சரி அன்னைக்கும் செய்ய முடியல அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு, மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில், அதுவும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம தீப ஒளி ஏற்றி வைத்து வழிபாடு செய்து மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சத்தை பெறும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா தெய்வ அனுகிரகம் நிறைந்ததாக இருக்கும் இல்லம்னு சொல்லலாங்க. வாங்க, வரக்கூடிய கார்த்திகை மாதத்தை எப்படி வரவேற்பது, கார்த்திகை மாதத்தன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிய லக்ஷ்மி பூஜை என்னன்றதை பார்ப்போம் இந்த பதிவில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தீபாவளி லக்ஷ்மி குபேர பூஜையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அம்மிக்கல் செட்டு, கௌரம்மா செட்டு, கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லி வீடு வாசல் நிலம் இதெல்லாம் அமையணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடியவங்க இதை வச்சு பூஜை பண்ண அந்த கனவு நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போது நிறைய பேர் இந்த கௌரம்மா செட்டு வாங்கி வச்சு கிரகப்பிரவேச செட்டு வாங்கி வைத்து, ஆமாம் கார்த்திகா நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் நிறைய பலன்கள் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்பவே ஆனந்தமாக இருக்குது. ஸோ இதே இந்த கௌரம்மா செட்டு, அம்மிக்கல் செட்டு வந்து நீங்கள் வரக்கூடிய திருக்கார்த்திகை அன்னைக்கும் நம்ம லக்ஷ்மி பூஜை செய்கிறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. நிறைவேறாத ஆசைகளையும் வீடு மனை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்கும்னு சொல்லக்கூடியதான் இந்த அழகான ஐந்து பொருள்கள் கொண்ட அம்மிக்கல், ஆட்டாங்கல், அதுக்கப்புறம் குழவிக்கல், குத்துக்கல்னு சொல்லி ஒரு அஞ்சு அழகாக மினியேச்சர் கிட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது இது வந்து நாணயங்கள் கொண்டு நம்ம குபேரருக்கும் லக்ஷ்மிக்கும் வந்து அர்ச்சனை செய்கிறது. இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு நாணயங்கள் இருந்தால் எடுத்து அர்ச்சனைக்கு பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா மலர்கள் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குங்கும அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு எது வசதியோ அதை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலை பொழுதுலேயே வாசலில் நிலவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு முடிஞ்ச அதிகாலையிலேயே நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ணிடுங்க. இல்லைன்னா மாலையில் செஞ்சுருங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நல்ல ஒரு பனி, அடர் பனி வந்து பார்த்தீங்கன்னா சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்தில் யாராலையுமே எழ முடியாது. அப்படி எழுந்து நம்ம அதிகாலை பொழுதுல பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா லக்ஷ்மியினுடைய அருள் கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு தாங்க, வேறு யாருக்கு கிடைக்க போகுது. பாருங்கள், லக்ஷ்மின்னு பேசும்பொழுதே அழகாக லக்ஷ்மி வந்துட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக இவங்களும் மினியேச்சர் மாதிரி தான் ஒரு டூ இன்ச்சஸில் இருப்பாங்க. ஸோ இந்த மகாலட்சுமி அவங்கள அமர வைக்கிறதுக்கு அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கக்கூடிய இந்த முறம் பிராஸ் தான். ஸோ இவங்களை வச்சும் பூஜை பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு இந்த பூஜையில் வந்து ரெண்டு லக்ஷ்மி ரெண்டு முறம் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு நான் இந்த பதிவில் காமிக்கக்கூடிய எந்த பூஜை பொருள்கள் தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. தேவைப்படக்கூடியவங்க தாராளமாக வாங்கி வைத்து பயன்பெறலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் உங்களுக்கு Whatsapp Link கொடுத்துருக்கேன், நீங்கள் டைரெக்டாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே வாழ்க்கையில் நம்ம சாப்பாடு, உணவு இதற்கு பஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்போம். வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு வந்து அதுதான் முதல்ல ஆணின்னு சொல்லலாம். நம்ம ஆதாரமாக இருக்கக்கூடியது அரிசி, பருப்பு, உப்பு, மஞ்சள் தூள், ஏலக்காய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக இந்த மாதிரி ஒரு ஐந்தடுக்கு பானையில் எடுத்து வச்சு பூஜையில் பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த அஞ்சடுக்கு பானை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குபேர பானைன்னு சொல்லுவோம். இதில் சின்னதில் வந்து அழகாக ஏலக்காய், அடுத்தது மஞ்சள், அப்புறம் உப்பு, அப்புறம் பருப்பு, அப்புறம் அரிசின்னு சொல்லி அழகாக எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கிறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் என்றுமே குறைவில்லாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிவபெருமானை வந்து அழகாக வழிபாடு பண்ணிக்கக்கூடிய ஒரு மாதம், முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதத்தில் லக்ஷ்மியினுடைய அனுகிரகம் நமக்கு சேர்ந்து கிடைக்கணும். அடுத்தது மார்கழி, தைன்னு சொல்லி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஆனந்தம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். அதனால தான் ஸோ இந்த லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான லக்ஷ்மியோட பார்க்கடலேருந்து தோன்றிய அத்தனை பொருள்களும் வைத்து நம்ம அர்ச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக தான் ஒரு அஞ்சரை பெட்டியாகவே நம்ம கொடுத்துருப்போம். இது அழகாக காம்பேக்டாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் சோழி, கோமதி சக்கரம், அப்புறம் குன்றின் மணி, அர்ச்சனை பூக்கள், நாணயங்கள்னு சொல்லி நிறைய இருக்கும். இந்த மங்கள பொருள்களும் வைத்து நம்ம அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது வந்து குபேர குஞ்சம் படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு படியில் அரிசி நிரப்பி தெய்வத்திற்கு முன்னாடி வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனது வாழ்க்கையில் இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி எனக்கு இனி வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்ற படிகளை நான் பார்க்க, அதில் அடியெடுத்து வைக்க எனக்கு தேவையான அருளாசியை வழங்குக அப்படின்னு சொல்லி தாய்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன ஒரு சின்ன சின்ன ஒரு ஆசையாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்ற நமது இல்லத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா உஷத் தேவதைகள்னு சொல்லுவாங்க. அவங்களாம் அதிகப்படியாக இந்த காலை பொழுதுல உலா வருவாங்க. ஸோ அவங்கள வந்து அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் வந்து அழைக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. காலையில் ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க, கோலம் போட்டுக்கோங்க, அழகாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அந்த கோலத்தின் மீது பார்த்தீங்கன்னா அந்த சாணம் கிடச்சா வச்சுட்டு அதில் வந்து பூ வைப்பாங்க. இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ அழகாக பார்த்தீங்கன்னா குபேர குஞ்சம் நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு, அந்த படி, அந்த படியில் அரிசி போட்டுட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்க முக்கியமான ஒரு அஞ்சாறு பொருட்களை எடுத்து வச்சு நீங்கள் வந்து தாயே என் இல்லத்தில் அமர்ந்து எனக்கான அருளை பொழிகன்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து சுவாமிக்கு வந்து ஏதாவது நெய்வேத்தியம் செய்கிறதா இருந்தால், படைக்கிறதா இருந்தால் அழகாக வந்து நம்ம செய்யலாம். பால் பாயசம், இல்லை உலர் திராட்சைகள், பழங்கள், நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு, எதுவாக இருந்தாலும் சரிங்க, இறைவன் வந்து எதுவாக இருந்தாலும் அதை ஆசையாக அவங்க ஏற்றுக்க தயாராக இருக்காங்க. உங்களால் முடிஞ்சு பலகாரங்கள் செய்து வச்சு தெய்வத்திற்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. இது கார்த்திகையில் அத்தனை நாட்களும் பண்ணணும்னு கிடையாது. ஒரு நாள் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு பண்ணுறது மேலும் மேலும் சிறப்பை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது கார்த்திகை மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்னைக்கும் பூஜை பண்ணுறது. மூணாவது பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்குங்க மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு இந்த லக்ஷ்மி பூஜை நீங்கள் தாராளமாக செய்யலாம். தீபாவளிக்கு நம்ம ரொம்ப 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 விமர்சையாக செய்வோம். அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வகையில் எளிமையான ஒரு அழகான ஒரு முறையில் வந்து பூஜிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து நம்ம தெய்வத்திற்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு பிளேட்டு வித் செவன் ஏழு கிண்ணங்களோடு சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் லக்ஷணம் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். தயவு செய்து வாட்ஸ்அப் முடியாதவங்க நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கேட்லாக்லேயே நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க்குன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக கூட வந்து என்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கௌரமா செட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது காயின்ஸ், இந்த காயின்ஸோட பச்சை குடுவையும் சேர்த்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த பிரசாதம் வைக்கக்கூடிய கிண்ணம், அப்புறம் இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டு, த்ரீ ஸ்டெப் ஸ்டாண்டு, இப்போ கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் விளக்கு ஏற்றவும் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் நிரந்தர கலசம், ஐந்தடுக்கு பானை, இந்த லக்ஷ்மி குபேரர் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த சிலை இருக்குது பாருங்கள், அந்த சிலை. ஸோ இப்படி முருகருக்கு, ஏன்னா கார்த்திகை மாதமாக இருக்கிறதுனால முருகருக்கு தேவையான முருகர் குத்து விளக்கு, முருகருடைய விளக்கு தட்டு, ஓம் விளக்கு, ஆறுமுக விளக்குன்னு சொல்லி நிறைய பொருள்கள் நம்ம திருக்கார்த்திகைக்காக பார்த்தீங்கன்னா லக்ஷ்ணம் ஸ்டோரில் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.